வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் த்ரெட் பைப்பிங் ப்ளவுஸு தைச்சி காட்ட போகிறேன். இதோட நாலு பார்ட்டு போட்டிருக்கேன். பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி தைக்கிறது எப்படி, சைடு ஃபினிஷ் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த கட்டிங் வந்து போன வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஸ்டைலில் ஃபினிஷிங் எப்படி கரெக்டாக நீட்டாக இருக்கணும். ஃபினிஷிங் தான் ரொம்ப நம்ம நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த ப்ளவுஸை வந்து நாலு பார்ட்டாக தச்சு காமிச்சிருக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எப்படி ஸ்டிச்சிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பைப்பிங் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பைப்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு ஒன்றே கால் இன்ச் அகலம் நான் கட் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம த்ரெட் பைப்பிங் வைக்கிறது, த்ரெட் எப்படி வைக்கலான்றது தான் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், த்ரெட்டு இந்த மாதிரி வச்சுட்டு முனையில் அந்த மாதிரி டக் பண்ணிவிடுங்க. இது இந்த கைடு வந்து சிங்கிள் கைடு போடுறதுலாம். இது நான் வந்து மல்டி பர்பஸ் கைடு வச்சுருக்கிறேன். ஒன் சைடு கைடு இது. பைப்பிங் இந்த மாதிரி கரெக்டாக லெவலாக ஃபிக்ஸ் பண்ணிங்க. இப்போ தையல் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதை நம்ம பைப்பிங்கை நம்ம இழுத்து முதல்ல லெவல் பண்ணிங்க. இந்த மாதிரி இழுத்து கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கைடு அளவு கட் பண்ணிக்கலாம். இது கைடு அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணிங்க. ஒரே லெவலாக இருக்கணும், அப்பதான் தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். பைப்பிங் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ நம்ம அட்டாச் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு லைனிங் பீஸ் தனியாக எடுத்துகிட்டு இப்போ லைனிங் பீஸில் தான் நம்ம பைப்பிங் ஃபஸ்ட்டு வைக்கணும்.
த்ரெட் பைப்பிங் ப்ளவுஸு எப்படி தைக்கலான்றதை நீட்டாக நான் தைச்சி பொறுமையாக தைச்சி காட்டுறேன். இதே மாதிரி நீங்களும் கரெக்டாக லெவலாக தையல் போடுங்க. லைனிங் பீஸ் வந்து லைட்டாக இழுத்த மாதிரி வைக்கணும், அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் வரும். லைனிங் பீஸ் வாங்க லைட்டாக இழுத்தாமல் இருக்கணும், ரொம்ப இழுக்கவும் கூடாது. லைனிங்கில் இப்போ பைப்பிங் அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் பீஸ் வச்சு தையல் போட்டு திருப்ப வேண்டியதுதான். இப்போ மெயின் பீஸ் போடுவோம். மெயின் பீஸ் போட்டு நகராமல் இருக்கிறதுக்கு பின் பண்ணி கரெக்டாக லெவலாக பின் பண்ணணும். அதான் தைக்கும் போது பீஸ் வந்து நகராது. பின் எப்படி போடணுன்றதை பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பின் பண்ணிவிடுங்க கரெக்டாக லெவலாக. பின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை அட்டாச் பண்ணுவோம். இது பாருங்க, தையல் போட்டுங்க. இப்போ இதை நம்ம தையல் போட்டாச்சு. இது கட் பண்ணிடலாம். இதை கட் பண்ணியாச்சு.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி இது லைனிங்கில் தான் தையல் போடணும். இப்போ திருப்பியாச்சு. லைனிங்கில் வந்து லைனிங்கில் மட்டும்தான் போடணும், ஓரமாக போடணும். இப்போ பேக் ரெடி ஆகிடுதுங்க. இதை நம்ம கரெக்டாக கீறிடுங்க. மேலே வந்து தையல் தேவையில்லை. இது நல்லா அந்த தையல் போடாமல் நீங்கள் அயன் பண்ணிட்டோம்னா நல்லா ஸ்டைலாக இருக்கும், ஃபினிஷிங் அழகாக இருக்கும். அதனால் மேலே தையல் தேவையில்லை, தேவைப்படுறவங்க தையல் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு பேக் பண்ணிடலாம். மெயின் பீஸும் லைனிங்கும் ஒரே மாதிரி பேக் பண்ணிடுங்க. இப்போது அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா பாட்டம் பாட்டம் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். பாட்டம் வச்சு ஒரு ஒரு இன்ச்சு பாட்டம் அகலம் வச்சு தையல் போட்டுருங்க. ஒரே லெவலாக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக. நண்பர்களே, பேக் எப்படின்றத அழகாக நான் தைச்சி காமிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஃப்ரண்ட்டு எப்படி தைக்கணுன்றதை தைச்சி காட்டுறேன். நான் இது நாலு வீடியோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.